வணக்கம், என்னுடைய பேர் அன்னராசா. வடமாகாண கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினையிலே தற்பொழுது இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தற்காலத்திலும் ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. எங்களுடைய சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பகுதியிலே தமிழ்நாட்டிலே இருந்து எங்களுடைய எல்லைக்குள் எங்களுடைய இறைமைக்குள் வந்து சட்டவிரோத முறையற்ற தொழிலிலே ஈடுபடுவதை தமிழ்நாட்டு மீனவர்கள் முதலிலே நிறுத்த வேண்டும். நீங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதிக்குள்ளே எல்லை மீறி வந்து சட்டவிரோத முறையற்ற சூழலுக்கு பாதிப்பான தொழிலை செய்து கொண்டும் எங்களுடைய நாடு எங்களுடைய அரசாங்கம் சட்டத்தின்படி எங்களுடைய எல்லைக்குள் அத்துமீறி நுழைவோர்களை கைது செய்து நீதிமன்றத்தின் ஊடாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவது இதை தொடர வேண்டும், தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டு எல்லை மீறி சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதியிலே வந்து தொழிலையும் ஈடுபட்டு எங்களுடைய வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் அழித்து கொண்டும் தமிழ்நாட்டிலே தொடர் போராட்டங்களோ அல்லது இலங்கை இலங்கை அரசுக்கு எதிரான போராட்டங்களையோ செய்வது தமிழ்நாட்டு மீனவர்களுடைய பொருத்தமற்ற அல்லது எங்களுக்கு வேதனை அளிக்கிற ஒரு செயல்பாடாக இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் சட்டம் தெளிவாக சொல்கிறது, இரட்டை இழுவைமடி இழுவைமடி தொழில் சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதியிலே நிறுத்தி இருக்கின்றது. நீங்கள் அத்துமீறி சட்டவிரோதமாக வந்து எங்களுடைய கடல் பகுதியிலே தொழிலையும் செய்து கொண்டு எங்களுக்கு எதிராக அல்லது எங்களுடைய அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் இந்தியாவிலே போராடுவது வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கின்றது. ஏனென்றால் இன்று அழிக்கப்படுவது வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய கடலும் கடல் வளமும் கடல் சூழலும். இதை நீங்கள் அழித்து கொண்டும் எங்களுடைய இருப்பையும் கேள்விக்குறியாக்கி கொண்டு எங்களுக்கு எதிராக அல்லது இந்த கைதுகளுக்கு எதிராக நீங்கள் தமிழ்நாட்டிலே தொடர் போராட்டமோ உண்ணாவிரதமோ இருப்பது தமிழ்நாடு புதுச்சேரி மாநில மீனவ தலைவர்களை நாங்கள் வேண்டுவது, நீங்கள் சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதிக்குள் இழுவை மடியோடு வராதீர்கள். வந்து எங்களுடைய சூழலையும் தமிழ்நாட்டிலும் சரி இலங்கையிலும் இருக்கின்ற பாரம்பரிய சிறு மீனவரை கருவறுக்கும் ஒரு செயல்பாட்டினை தமிழ்நாட்டினுடைய இழுவைமடி அல்லது விசைப்படகு சங்கத்தினர் தொடர்ந்து செய்து கொண்டு அதற்கு அதற்கு அதை தொடர்ந்து எங்களுடைய சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடலில் செய்வதற்கு ஆதரவாக தமிழ்நாட்டிலே போராட்டம் செய்வது தொடர்வது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. உங்களுடைய நியாயமற்ற அர்த்தமற்ற போராட்டத்தை தமிழ்நாடு புதுச்சேரி மாநில மீனவர்கள் நீங்கள் நிறுத்த வேண்டும் என்பது வடக்கு கடற்றொழில் மக்களுடைய தயவான வேண்டுகோளாக இருக்கின்றது. ஏனென்றால் இல்லை வடக்கிலே யுத்தம் முடிந்தும் இன்றும் நாங்கள் எங்களுடைய கடலிலே சுதந்திரமாக தொழிலில் ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இரட்டை இழுவைமடியும் சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடலிலே அத்துமீறி மீன் பிடிப்பதனால் எங்களுடைய வளமும் வாழ்வாதாரமும் அளிக்கப்படுகிறது. எனவே நீங்கள் பொருத்தமற்ற போராட்டத்தை அல்லது உண்மைக்கு புறம்பான போராட்டத்தை வடமாகாணத்திலே முல்லைத்தீவு தொடக்கம் நெடுந்தீவு வரையான கடல் பிரதேசத்திலே சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடலிலே அத்துமீறி தொழிலை செய்து கொண்டு தமிழ்நாட்டிலே கச்சதீவுக்கு அண்மித்த பகுதியிலே மீன்பிடித்த போது கைது செய்யப்படுவதான ஒரு உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டை தமிழ்நாட்டு ஊடகங்களும் தமிழ்நாட்டு மீனவ தலைவர்களும் வைப்பது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கிறது, நாங்கள் அண்ணன் தம்பி உறவா அல்லது தொப்புள் கொடி உறவாக இருந்தால் இது தொடர வேண்டும் என்றால் அந்த இழுவை மடியோடு சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதிக்கு ஒரு நிமிடம் கூட நீங்கள் வராதீர்கள்.
முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். ஆகவே இந்த செயற்பாட்டை நாங்கள் மக்கள் மயப்படுத்துவோம். ஏனென்றால் எல்லாமே ஒவ்வொருவன் ரெண்டு பேருடன் ஆரம்பித்து அனைவருக்கும் கொண்டு போய் சேர வேண்டியது. இதை ஒரு மக்கள் திரட்சியாக, இளையோர் திரட்சியாக, சுற்றுச்சூழலுக்கு ஆதரவான ஒரு செயற்பாடாக நாங்கள் முன்னெடுப்போம். இருந்து இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையிலே சகோதரர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் கருநில போராட்டம் என்ன அடிப்படையிலே மேற்கொள்ளப்படுகின்ற விடயங்களை ராகுல் அண்ணா சுற்றுச்சூழல்.
முதலாவது இந்த கருநிலம் என்ற இந்த போராட்ட வடிவம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது? மன்னாரில் நாங்கள் எவ்வாறான மன்னார் இளையோர்களால, மன்னார் மாவட்டத்தில் வாழ்கின்ற இளைஞர்களால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு போராட்ட வடிவம். இதுல முக்கியமாக கருநிலம் என்பது மன்னார் மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்ற இல்மனைட் மைனிங் சம்பந்தமாக மைனிங் நடைபெறக்கூடாது என்பதற்கான ஒரு போராட்ட வடிவமாக ஆரம்பிக்கப்பட்டது. இது இளைஞர்களால ஆறாம் மன்னார் மாவட்டம் பாதுகாக்கின்ற கடலோர மற்றும் சூழல் தொடர்பான மூன்றாவதாக சுற்றுச்சூழல் தீவாக காணப்படுகின்ற அதே நேரம் வந்து அங்கே முன்னூற்றி ஐம்பது மீட்டர்ஸ் இருக்கிறதா வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. ரிசோர்ஸ் வந்து இருக்கிறது கண்டுபிடி.
வந்து எங்களுக்கு நிரூபிச்சாங்க. இருந்த போதும் வந்து வாழ்விடத்துல இருக்கிற ஒவ்வொரு மக்களோட போராட்டம் வந்து ஒரு நாளைக்கு வந்து கடல்ல இருந்து எதுவுமே செய்யாது, கடல்ல இருந்து வர மீனுக்கு எந்த பாதிப்புமே இல்லை அப்படின்னு வந்து அவங்க ஆதாரம் நிரூபிக்கிறாங்க. ஆனா வந்து அந்த போராட்டத்தை உண்மையான மீனிங் எனக்கு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியாது. எல்லாருமே நாங்கள் ஹேஷ்டேக் போடுறோமே.